கிமல் என்கிறதான எழுத்து மூன்றாவது எழுத்து ஆலஃப் பெத் கிமல். இந்த கிமல் என்கிறதான எழுத்து தற்கால எழுத்து கட்ட வசூரித்துல எப்படி இருக்கு அப்படின்றத அப்படியே ஸ்கிரீன்ல பாருங்க. இந்த மூன்று எழுத்து ரொம்ப ரொம்ப முக்கியம். கட்ட வசூரித், கட்ட விவ்ரித், கட்ட மிக்ராயித். கட்ட விவ்ரித் ஏன் ரொம்ப முக்கியம்னா பழைய ஏற்பாடு அந்த எழுத்துக்களை தான் எழுதப்பட்டது. பின்னாட்களில தான் தற்கால எழுத்துக்கு அது மாற்றப்பட்டிருக்கிறது. அதாவது கட்ட வசூரித்திற்கு மாற்றப்பட்டிருக்கிறது. எனவே இந்த மூன்று எழுத்துக்களும் மிக மிக முக்கியமானவைகள். அதே போல இந்த எழுத்து அரை எழுத்து, ஆஃப் லெட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல இதோடைய மதிப்பு வந்து மூணு, வரிசை எண்ணும் மூணு. இது ஒட்டகம், ஒரு மிருகத்தை அடையாளப்படுத்துகிறதாக இருக்கிறது. அதனால இங்க ஒட்டகத்தை போட்டிருக்கேன். அதே போல உட்கருத்து அப்படின்னும் பொழுது பரிசு, தியாக உள்ளம், கிஃப்ட், சாக்ரிஃபைஸ் அப்படின்னு போட்டிருக்கேன். இப்போ முக்கியமான விஷயத்துக்கு போக போறோம். என்னன்னா ப்ரொனன்சியேஷன். கிம்மல்குள்ள புள்ளி வச்சா இந்த புள்ளி பேர் என்னங்க? டாகேஷ். புள்ளி ப்ரொனன்சியேஷனை மாத்துது. அப்போ இங்க பாத்தீங்கன்னா இக்குன்னு போட்டிருக்கேன். இக்கு புள்ளி இல்லாத கிம்மலை பார்க்க போறோம். இது என்னன்னா கானால வர ஒரு ஜிஹெச் சவுண்ட், வாய்ஸ்ட் வெலார் ஃப்ரிகேட்டிவ் இருக்கு. அப்ப என்னன்னா ஒரு ஃப்ரிக்ஷன் அங்க இருக்கு. அப்ப அழுத்தி சொல்லணும்.